Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம Sherin's Kitchen அருமையான ஒரு Breakfast Recipe தான் பார்க்க போகிறோம். பூரி, அதுக்கப்புறமா அதுக்கு ஒரு சூப்பரான urulaikilangi masala. நம்ம எப்பயுமே உருளைக்கிழங்குலாம் வேக வச்சு சூப்பராக ஒரு மசாலா செய்வோம். ஆனால் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது எல்லாத்தையும் நல்லா வேக வச்சு ஒரு சூப்பரான, அது ஒரு 10 நிமிஷத்தில் பூரியும் செஞ்சிடலாம், மசாலாவும் செஞ்சிடலாம். அந்த மாதிரி ஒரு ரெசிபி தான். வாங்க அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மசாலா பண்ணுறதுக்கு காயெல்லாம் ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கேரட், ஒரு பெரிய வெங்காயம், 4 பச்சை மிளகாய். நம்ம காரத்தை பொறுத்து நீங்கள் மிளகாய் சேர்த்துக்கோங்க. சின்ன தக்காளியாக ஒரு தக்காளி. அப்புறம் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பச்சை பட்டாணி இது போல் ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. இல்லை ஃப்ரெஷ் பட்டாணி இருந்தாலும் அதையும் சேர்த்துக்கோங்க. அது வந்து கட்டாயம் கிடையாது, வேணும்னா ஆப்ஷனல் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். தேவையான மஞ்சள் தூள், தேவையான உப்பு. இப்போ தண்ணி ஊற்றிடலாம். அடுத்ததாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். குக்கர் மூடி போட்டு விசில் போட்டு 4 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். எல்லா காயும் ஒரே இதாக குக்கரில் போட்டு வேக வச்சுட்டு அடுத்ததாக பூரிக்கு மாவு பிசைஞ்சு எடுத்தோம்னா நமக்கு வேலை வந்து டக்கு டக்குன்னு முடியும். அதனால் அது ஒரு பக்கம் வேகட்டும், ஒரு பக்கம் மாவு பிசைஞ்சிக்கலாம். நான் வந்து கோதுமை மாவு வந்து ஒரு 300 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். உப்பு போட்டு இப்படி நல்லா கலந்துட்டு இப்போ தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். நம்ம சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி ரொம்ப சாஃப்டாலாம் பிசைய வேணாம், கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிட்டால் போதும். மாவு பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம பூரிக்கு தேய்ச்சிக்கலாம். நம்ம அது ஸ்டீம் இறங்குறதுக்குள்ளே நம்ம பூரியை சுட்டு எடுத்துடலாம். அவ்வளோ ஈஸியான வேலை இன்றைக்கி. எண்ணெய் நல்லா காஞ்சு பூரியும் பார்த்தீங்கன்னா நல்லா தேய்ச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி சின்ன சின்னதாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க, ரொம்ப பெருசாக வேண்டாம். எதுவுமே நான் போட்டு தேய்க்கலை, ஆனாலும் பாருங்கள் நல்லா உப்பி வருது. இது வந்து இந்த மாதிரி இருக்கிற பூரி நம்ம எடுத்ததுக்கு அப்புறமா சாஃப்ட் ஆயிரும், நல்லா இந்த மாதிரி உப்பி வரும், அவ்வளோதான். இது கூட ரவையெல்லாம் சேர்த்து போட்டு நம்ம செஞ்சோம்னா கொஞ்சம் நேரத்துக்கு நல்லா அப்படியே உப்பெல்லாம் அப்படியே இருக்கும். ஆனாலும் பெரும்பாலும் என்ன பண்ணுவோம், நம்ம பூரி செஞ்சதுமே தட்டில் வச்சோமே இதை போட்டு இப்படி ஒரு அமுக்கு அமுக்கிட்டு தான் சாப்பிட போகிறோம். அதுக்கு உப்பி வந்தால் என்ன, வரலைன்னா என்ன அப்படின்னு எடுத்து சாப்பிட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை தாளிச்சுக்கலாம். இப்போ வந்து மசாலா தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை. இதில் அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு இது போல் நல்லா மசிச்சு விட்டுறலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டால் பார்த்தீங்கன்னா ஒரு மசாலா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சும்மா ஒரு பிஞ்ச் அளவுக்கு கரம் மசாலா போட்டுடலாம். கூடவே கொஞ்சம் மல்லித்தழை. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து மசாலா வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். நல்ல சூப்பரான பூரியும் ஒரு மசாலாவும் செஞ்சாச்சு. இந்த மாதிரி நீங்கள் மசாலா செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு வேலை வந்து ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். அதே போல் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். 10 நிமிஷம் தான் அதிகபட்சம், 10 நிமிஷம் தான் அதிகமாக உங்களுக்கு டைமே எடுக்கும். ஏன்னா ஒரு பக்கம் மசாலா வேக வச்சுருவோம், ஒரு பக்கம் வந்து பூரிக்கு தேய்ச்சி அதையும் பொரிச்சு எடுத்துருவோம். இந்த பக்கம் மசாலா தாளிச்சோம்னா சட்டுன்னு முடிஞ்சிடும். இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு நம்ம Sherin's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் மறக்காமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.